வாங்க rathinamma kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம idly sambar வைக்கலாம். இட்லி சாம்பாருக்கு எப்படி வைக்கிறங்கிற பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி சாம்பாருக்கு பாருங்கள், பச்சை மிளகா, 4 மிளகா, தக்காளி இது எல்லாம் தண்ணியில் போட்டேன். பாசிப்பருப்பு தான் சாம்பார். பூண்டு, வெங்காயம், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, 2 பீக்கங்காய் இதெல்லாம் போட்டு சாம்பாருங்க. இப்போ இதெல்லாம் நறுக்கிட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இட்லி சாம்பாருக்கு இப்போ கடுகு போட்டாச்சு, சீரகம் போட்டுருவோம், கொஞ்சோண்டு பெருங்காயம், தக்காளி போட்டுடலாம். தக்காளி, பச்சை மிளகாய், கத்திரிக்காய், பீக்கங்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் அலசிக்கிட்டு எல்லாமே போட்டுடலாம். கொஞ்சோண்டு புளி போடணும். பருப்பும் நல்லா அலசியாச்சு. பாசிப்பருப்பு வெங்காயமும் போட்டுடலாம். இப்போ போட்டு நல்லா கிளறி விட்டுலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு சால்ட்டு போட்டிருக்காங்க. கல்லுப்பு போடலை. கிளறி விடணும். பாருங்க, கருவேப்பிலை, மல்லித்தழை இதையும் போட்டுருவோம். இப்போ நம்ம எவ்வளவு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுருவோம். நல்லா 4 விசில் வரணும். ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேங்க. சாம்பார் தூள் போடக்கூடாது, பச்சை மிளகா போட்டதுனால ஒரே ஒரு வர மிளகா. விசில் வந்ததுக்கப்புறம் விசில் 3 விசில் வந்ததுக்கப்புறம் வீடியோ காமிக்கிறேங்க. நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து idly sambar ரெடி. வாங்க, idly sambar ரெடிங்க. இட்லிக்கு இந்த சாம்பார், தோசைக்கு
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க.